காலை வணக்கம் நண்பர்களே. எதுக்கு அந்த பதிவு நட்டுனா, இதான் நம்ம கரும்பு நடுறாங்க பாரு நண்பர்களே. இப்படித்தான் நம்மளுக்கு கரும்பு நடணும். இதை வச்சு விட்டு மண்ணை போடுறாங்க நண்பர்களே.
சித்தி அறுவடை கொண்டாச்சி.
இதை நம்ம நடணும். இந்த நடுறாங்க பாருங்க.
தம்பி ரெண்டு ரெண்டு வெட்டிக்கணும்டா.
ம் ஆ
இது எப்படின்னு சொல்லுங்க.
இப்படி தான் நம்ம மிதிக்கணும்.
இங்க பாரு. இரு போய் வாங்கிட்டு
அதை வச்சுட்டு அப்படியே மிதிச்சு மண்ணை போடணும் நண்பர்களே. இங்க பாருங்க, இது நட்டுருக்காங்க பாருங்க. இங்கே விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் பாண்டியனூர் நண்பர்களே. நீங்கள் எத்தனை தேதின்னு பார்த்தீங்கன்னா தேதி இன்னைக்கு எட்டு ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நண்பர்களே. மாலை வணக்கம் நண்பர்களே.
திருக்கணா விட்டுருக்காரா தப்பு
எதுக்கு இந்த பதிவு நட்டிங்கன்னா, நாங்கள் கரும்பு நட்டுருக்கோம். ஏற்கனவே இப்போ ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். அவர் நம்மளோட கரும்பு இருக்குது, நட்டுருக்கு, நட்டுட்ருக்காங்க, நடுறாங்க பாருங்க நண்பர்களே. நண்பர்களே, இந்த கரும்பு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க கரும்பு நட்டுட்ருக்கு நண்பர்களே. இது நம்ம நடன கரும்பு இல்லைங்க. இது வந்து வெட்டுறது வந்து இந்த வளவாக இருந்தால் வெட்டு பண்ண நண்பர்களே. இந்த தம்பி வெட்டுறான் பாருங்க. அது நட்டுருக்கு நம்ம, அது நட்டாச்சு. ஒரு நட்டாங்க, இப்போ நட்டுட்ருக்காங்க.
நல்லா நில்லு சுத்தி டெம்பரா
இதெல்லாம் எங்க காட்டுல கரும்பு நிலமாரு.
பாருங்க மக்களே.
சொல்லுங்க வாய திறந்து. காமிக்கிறதே சொல்றதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நாங்க எங்க காட்டுல கரும்பு நடுறோம். எல்லா பேரும் பாத்துக்கோங்க.
அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? ஹாய் மக்களே,
வாங்க வாங்க, நீங்களும் கரும்பு நடலாம். வாங்க வாங்க.
அந்த
பாத்துக்கோங்க, கரும்பு எவ்வளவு பெருசா இருக்குது எங்க காட்டுல.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.